சித்தமெல்லாம் நிறைந்த சித்தர்கள் பகுதியில் நாம் பார்க்க போவது வல்லநாட்டு சிதம்பர Siddar. பக்தர்களுக்கு பக்தி நெறிகளையும் ஒழுக்க முறைகளையும் காட்டி அவர்களை நல் நல்வழிப்படுத்தி வந்த மகான்களுள் இவரும் ஒருவர். திருநெல்வேலிக்கு கிழக்கே, அதாவது திருநெல்வேலியிலிருந்து தூத்துக்குடி செல்லும் வழியில் பதினைந்து கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கும் வல்லநாட்டில் அமைந்துள்ள பாறைக்காட்டு கிராமத்தில் பிறந்தவர் இச்சித்தர். இவரை வல்லநாட்டு Siddar என்று அழைப்பார்கள். இவரது இயற்பெயர் சிதம்பர சுவாமிகள். இவருக்கு பெற்றோராகும் பெருமை பெற்ற தம்பதியினர் தவ திரு சாது சண்முக சுவாமிகள், உலகம்மை நாச்சியார். உரிய வயது வந்ததும் பெற்றோர்கள் இவருக்கு லக்ஷ்மி என்னும் மங்கையை மணம் செய்து வைத்தனர். மணம் முடித்த சிதம்பர சித்தரும் லக்ஷ்மி அம்மையாரும் இல்லறத்தில் நாட்டமின்றி இறை உணர்வோடு கூடிய பக்தி நெறியில் பரமஹம்சர் ராமகிருஷ்ணர், சாரதாதேவி அம்மையார் போல சிவசக்தியாய் வாழ்ந்து வந்தனர். வள்ளலார் ராமலிங்க அடிகளரின் திருவருட்பாவை வேதமாக கொண்டார் சிதம்பர Siddar. அவருடைய சுத்த சன்மார்க்க நெறியை மக்களுக்கு உணர்த்தி அதை பின்பற்ற செய்தார். Siddar பெருமான் விநாயக உபாசகர் என்பதால் ஓங்காரமூர்த்தியாய் காணும் மூலாதார தெய்வமாகிய விநாயக பெருமானின் அம்சமாகிய யானையை வழிபட்டு பூஜை செய்து அவர்களுக்கு உணவளிப்பதை வழக்கமாக கொண்டிருந்தார். கணபதி ஹோமம், நவக்கிரக பூஜை, கோபூஜை, தீப பூஜை வழிபாடு இவைகளை நிகழ்த்தி அருகம்புல், எலுமிச்சம்பழம், துளசி போன்றவற்றை பிரசாதமாக அளித்து வந்தார். அரிசியை தம்முடைய அர்ச்சனைக்கு உபயோகித்து வந்தார். மாக்கோலம், மச்ச கோலம் இட்டு அழகாய் அலங்கரித்து தீப வழிபாடு செய்து வழிபாட்டின் முடிவில் அனைவருக்கும் அன்னதானம் வழங்குவார். யாரையும் தம் காலில் விழுந்து வணங்க அனுமதிக்க மாட்டார். அப்படி யாராவது அவர் காலில் விழுந்து விட்டால் இவர் பதிலுக்கு அவர்கள் காலில் விழுந்து வணங்குவார். எப்போதும் இச்சித்தர் மண்கலத்தில்தான் உணவு உண்பது வழக்கம். மிகுந்த தேசப்பற்று உள்ளவர். காந்தியடிகளின் பரம பக்தர் என்பதால் கதராடைதான் அணிவார்.
சதுரகிரி மலைக்கு அடிக்கடி சென்று அங்கிருந்து பச்சிலை மூலிகைகளை கொண்டு வந்து மக்களின் குறை போக்கி வந்தார். தீராத நோய்களை தீர்த்து வைப்பதும் மனநோய்களை நீக்குவதும் கர்ம வினைகளை போக்குவதும் இவருக்கு கைவந்த கலையாயிற்று. வள்ளலாரின் மறுபிறவியாக நடமாடி வந்த வல்லநாடு Siddar யாரையும் கோபித்து கொண்டதே கிடையாது என்கின்றனர். சதுரகிரி மலைக்கு அடிக்கடி செல்லும் வழக்கமுடைய இவர் அங்கே எழுந்தருளியுள்ள சுந்தர மகாலிங்கத்தை வழிபடுவதோடு அம்மலையிலேயே மதங்கொண்ட தனியாய் அலைந்து திரிந்து கொண்டிருந்த ஒற்றை கொம்பன் யானையை தரிசித்து வழிபட்டு அதற்கு உணவு கொடுப்பதையும் தமது தலையாய கடனாக கொண்டிருந்தார் சிதம்பர Siddar. அந்த யானை இறந்ததும் அதனுடைய கம்பீரமான ஒற்றை கொம்பை காட்டு இலாக்காவினர் கைப்பற்றி சென்றுவிட்ட போது அதை அரும்பாடுபட்டு அவர்களிடமிருந்து பெற்று சதுரகிரி மலையில் ஆலயம் அமைத்து அதனை பிரதிஷ்டை செய்திருக்கிறார். ஒரு சமயம் இச்சித்தர் பெருமான் சதுரகிரி மலையில் தங்கியிருந்தபோது இவரை தரிசனம் செய்ய நெல்லை மாவட்டத்திலிருந்து சில பக்தர்கள் சதுரகிரி மலைக்கு சென்றிருக்கின்றனர். அப்படி செல்லும் வழியில் தானிப்பாறை என்னும் இடத்தில் ஒற்றை கொம்பன் யானை ஒன்று அவர்களை வழிமறித்தது. இது கண்ட அந்த பக்தர் கூட்டம் பயந்து போய் என்ன செய்வது என்று புரியாமல் பதறிக்கொண்டிருந்த வேளையில் சிதம்பர சித்தரை மனதில் தியானித்து பக்கத்தில் இருந்த பாறை மறைவில் அனைவரும் பதுங்கி மறைய அரை மணி நேரம் வரை அந்த இடத்திலேயே அலைந்து திரிந்து பிளறிக் கொண்டிருந்த அந்த யானை அடுத்த கணம் சட்டென்று எதிரே இருந்த பாறை வழியே சென்று மறைந்தது. ஒரு வழியாக பாறையின் மறைவிலிருந்து வெளிப்பட்ட அன்பர்கள் ஒருவாறு தங்கள் பயம் நீங்க பெற்றவர்களாய் மீண்டும் தங்கள் பயணத்தை தொடர்ந்து மலையேறி சென்று Siddar பெருமானை கண்டு தரிசித்தனர். அவர்களை கண்ட சிதம்பர Siddar அவர்களிடம், என்ன, வரும் வழியில் கணேச பெருமானின் தரிசனம் கிடைத்ததா என்று புன்னகையுடன் வினவியதை கேட்டு மெய்சிலுத்து போயிருக்கின்றனர் அந்த பக்தர்கள். அவரது தீர்க்க தரிசனத்தை கண்டு மெய் மறந்து போய் அவருடைய கால்களில் விழுந்து கண்ணீர் பெருக்குடன் வணங்கி தொழுதிருக்கின்றனர்.
ஒரு முறை சேலத்தில் நடந்த நிகழ்ச்சி இது. Siddar பெருமான் சேலத்தில் ராகு பூஜை நடத்திய போது பூஜை வழிபாட்டின் நிறைவில் கருநாகம் ஒன்று தீபஜோதிக்கு மேலே வட்டத்திலிருந்து படம் எடுத்தபடி காட்சியளித்து கொண்டிருந்ததைக் கண்டு அங்கிருந்த அனைவரும் பயந்து விலக, இதை கண்ட சிதம்பர Siddar அவர்களிடம், பயம் வேண்டாம், அவர் வேறு யாரும் அல்ல, ராகுதேவர்தான், காட்சி தந்துவிட்டு மறைந்து விடுவார், கவலைப்படாதீர்கள் என்று கூறினார். அடுத்த வினாடி அவர் சொன்னது போலவே அந்த நாகம் அந்த இடத்திலிருந்து விரைவில் மறைந்தது. இதே போன்று பெட்ரோல் இல்லாமலேயே ஐம்பது மைல்கள் தூரத்திற்கு மேல் காரை செலுத்த வைத்தது. நாங்குநேரியில் திருடர்களுக்கு பார்வை பறிபோக செய்ய செய்து திரும்பவும் பார்வையை வரவழைத்து அவர்களை திருத்தியது. வேண்டும் போது மழை பெய்ய செய்தது, வேண்டாத போது மழையை நிறுத்தியது என்று பல அற்புதங்களை நிகழ்த்தியுள்ளார் இச்சித்தர். செங்கோட்டையில் இருந்த மிகவும் புகழ்பெற்ற சிற்பி சுடலைமுத்து ஆசாரி என்பவர் காந்தி சிலை ஒன்றை தத்ரூபமாக சிலை வடிவமாக்கி வடித்திருந்ததைக் கண்டு காந்தியின் பரம பக்தரான வல்லநாடு சிதம்பர Siddar பெரிதும் மனமகிழ்ந்து அவரை பாராட்டி இருக்கிறார். இதனால் அவரிடம் அளவில்லாத அன்பு கொண்டிருக்கிறார். காலத்தின் கர்ம வினைகளுக்கு ஏற்ப அந்த சிற்பிக்கு திடுமென தொழுநோய் ஏற்பட்டது. உயிர் வாழ பிடிக்காமல் தற்கொலைக்கு முயன்றவரை அவரது நண்பர் திருமலை ஆச்சாரி தடுத்து சிதம்பர சித்தரிடம் அழைத்து வந்துள்ளார். வல்லநாடு வந்து சேர்ந்த இருவரும் சித்தரின் குடிசைக்குள் நுழைந்த வேளையில் Siddar உள்ளே யாருடனோ பேசிக்கொண்டிருக்கிறார். இவர்கள் இருவரும் வெளியே உட்கார்ந்து காத்திருக்கின்றனர். இவர்கள் வந்த செய்தி சித்தருக்கு தெரிவிக்கப்படவில்லை. உள்ளே இருந்தவர்களிடம் பேசிக்கொண்டிருந்த Siddar பெருமான் திடீரென தம் உரையாடலை நிறுத்திவிட்டு, செங்கோட்டையிலிருந்து என்னை பார்ப்பதற்காக இரண்டு சிற்பிகள் வந்து காத்து கொண்டிருக்கிறார்கள், கொஞ்சம் இருங்கள், அவர்களிடம் பேசிவிட்டு வந்து விடுகிறேன் என்று சொல்லிய வண்ணம் வீட்டினுள்ளே இருந்து வெளியே வந்தவர் அங்கே தமக்காக காத்து கிடந்தவர்களை கண்டார்.
சித்தரை கண்ட சிற்பிகள் இருவரும் எழுந்து நின்று கை கூப்பி வணங்கினர். சுடலைமுத்து ஆசாரி தமக்கு வந்திருக்கும் நோயை பற்றி பேச ஆரம்பிக்கும் முன்பே இடைமறித்த Siddar, எனக்கு தெரியும், முதலில் கண்களில் ஏற்பட்டுள்ள கோளாறுதான் இந்த நோய்க்கு காரணம். கண்களையும் மனத்தையும் தூய்மையாக வைத்து கொள்ளுங்கள். நீங்கள் மகாத்மா காந்தியின் உருவ சிலையை உருவாக்கிய போது அவ்வுருவத்தின் நெஞ்சின் மீது ஏறி நின்று வேலை செய்தீர்கள். உங்களுடைய பாதம் மகாத்மா காந்தியின் நெஞ்சில் பட்டதால் அவருடைய உள்ளம் குளிர்ந்திருக்கிறது. அதுவே உங்கள் நோயை தீர்த்துவிடும். வேறு மருந்து எதுவும் உங்களுக்கு வேண்டாம். நோய்தானே குணமாகும். ஆகவே நிம்மதியாக ஊர் போய் சேருங்கள் என்று கூறியிருக்கிறார். மன திருப்தியுடன் வீடு சென்ற சிற்பி சுடலைமுத்து சென்றவுடன் வீட்டிலிருந்த அத்தனை மருந்துகளையும் தூக்கி வீசி எறிந்திருக்கிறார். தினமும் சித்தரை துதித்து வந்திருக்கிறார். ஊர் வந்து சேர்ந்த பத்து தினங்களிலேயே அவரது தொழுநோய் பூர்ண குணமடைந்து விட்டது. ஒரு முறை Siddar பெருமான் தமது பக்தர்களுடன் பழைய குற்றால நீர்வீழ்ச்சிக்கு மேலே இருந்து காட்டில் உள்ள சிவலிங்கத்திற்கும் பிள்ளையாருக்கும் வழிபாடு செய்து வணங்கிவிட்டு வருகையில் வழியில் தீபம் ஒன்றை ஏற்றிவிட்டு வரலாம் என்று கூற அனைவரும் அதற்கு உட்பட்டு சித்தருடன் சென்று தீபஜோதி வழிபாட்டை முடித்துவிட்டு வருவதற்குள் இரவு நேரம் ஆகிவிட்டது. திரும்பி இறங்கி வரும் பாதை மிகவும் சிரமமானது என்பதால் இரவு அங்கேயே படுத்துறங்கிவிட்டு மறுநாள் காலையில் போகலாம் என்று Siddar கூறிவிடவே அனைவரும் அங்கேயே படுத்து உறங்கிவிட்டனர். சுவாமிகள் ஆழ்ந்த தூக்கத்தில் இருந்தபோது திடுமென அங்கே ஒரு சிறுத்தை புலியின் உரும்பல் சத்தம் கேட்டு இரண்டொருவர் கண் விழித்து பார்க்க அவர்கள் இருந்த இடத்திற்கு சரியாக முப்பது அடி தூரத்தில் ஒரு சிறுத்தை புலி ஒளி வீசும் கண்களுடன் அந்த அடர்ந்த இருள் நிறைந்த காட்டிற்குள் தங்களை உற்று நோக்குவதைக் கண்டு பயந்து போய் அலறி அடித்து கொண்டு Siddar பெருமானை எழுப்பி சிறுத்தை புலி வந்திருப்பதை கூறினார். சுவாமி, சிறுத்தை புலி நம்மை கொல்லப் போகிறது, அவ்வளவுதான், நாம் தொலைந்தோம் என்று பயந்து நடுங்கினர். ஒரு சிலர் புலம்ப ஆரம்பித்து விட்டனர். சித்தரோ சிறிதும் அலட்டிக் கொள்ளாமல், கவலைப்படாதீர்கள், அது அவருடைய இடம், நாம் அவருடைய இடத்திற்கு வந்து அவருக்கு இடைஞ்சல் ஏற்படுத்தி விட்டோம், அதனால்தான் கொஞ்சம் கோபம். அவர் நம்மை பார்த்து விட்டதால் இனி அவருடைய கோபம் தணிந்துவிடும், அவர் போய்விடுவார். இனி நீங்கள் பயமில்லாமல் போய் படுங்கள் என்று சொல்லிவிட்டு திரும்பவும் தம் இடத்திற்கு போய் படுத்துறங்கிவிட்டார் Siddar. அவர் கூறியபடியே சிறுத்தை புலியும் அங்கிருந்து காணாமல் போய்விட்டது. இவ்விதம் விலங்குகள் யாவும் அவருக்கு கட்டுப்பட்டு இருந்தது. தெய்வ செயல் என்று பக்தர்கள் பரவசத்துடன் கூறி மகிழ்ந்தனர். அதேபோல் மற்றொரு நிகழ்ச்சி. நெல்லை மூலக்கரை பட்டியில் நடந்த தீப வழிபாடு விழாவிற்கு பொட்டால் புதூர் பள்ளி வாசல் யானையை கொண்டு வந்து கொண்டு வரும்படி கேட்க, அந்த யானை ஏற்கனவே நெல்லையில் நடக்கவிருக்கும் விழா ஒன்றிற்கு ஏற்பாடு ஆகி இருந்ததால் அதனை மூலக்கரைப்பட்டிக்கு அனுப்ப இயலாது என்று சொல்லிவிட்டனர். ஆனால் நடந்ததோ வேறு. யானையை பொட்டால் புதூரிலிருந்து நெல்லைக்கு கொண்டு வரும்போது வழியில் திடீரென்று யானை மூலக்கரைப்பட்டிக்கு பிரிந்து செல்லும் பாதையை நோக்கி செல்ல ஆரம்பித்தது. அதனை நெல்லை பக்கம் திருப்புவதற்கு யானை பாகன் படாத பாடு பட்டான். யானையை யானை பாகன் அடித்து அங்குசத்தால் குத்தி நெல்லை பக்கம் கொண்டு செல்ல முற்படுகையில் யானை அவரை விரட்டிவிட்டு மூலக்கரைப்பட்டியை நோக்கி ஓட ஆரம்பித்தது. அதன் கழுத்து பகுதியில் ஏற்பட்ட காயத்தை கூட பொருட்படுத்தாமல் ஓடியதைக் கண்ட யானையின் மீது அமர்ந்திருந்த பாகன் தெருவில் சென்று கொண்டிருந்தவர்களை நோக்கி, யானைக்கு மதம் பிடித்து விட்டது, எல்லோரும் ஓடுங்கள் என்று கத்தவே அதை கேட்டு மக்கள் பயந்து போய் நாலா பக்கமும் சிதறியோட, அப்பொழுது அங்கிருந்த சிதம்பர Siddar, பயப்படாதீர்கள், யாரும் ஓட வேண்டாம், யானைக்கு மதம் ஒன்றும் பிடிக்கவில்லை என்று சொல்லி அந்த இடத்திலேயே நின்றுவிட்டார். ஓடி வந்த யானை சித்தரின் அருகில் வந்ததும் அவரை அணுகி வந்து தம் துதிக்கையை நீட்டியது. Siddar நீட்டிய நீட்டிய அந்த தும்பிக்கையை மகிழ்வோடு பிடித்து கட்டி தழுவி கொண்டார். யானையின் கழுத்திலிருந்து வடிந்த இரத்தத்தைக் கண்டு கண் கலங்கினார் Siddar. என்ன கணேச பெருமானே, உங்களுக்கு ரொம்ப தொல்லை கொடுத்து விட்டார்களோ? அவர்களை மன்னித்து விடுங்கள், மனம் சாந்தி அடைந்து பூஜையை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று கூறி பூஜைக்கு படைக்கப்பட்டிருந்த பழங்களையும் பண்டங்களையும் எடுத்து யானைக்கு வழங்கினார். யானையும் அவற்றை வயிறார உண்டு மகிழ்ந்து அமைதியோடு அமைதியுடன் திரும்பி சென்றது. Siddar தம் தாய் தந்தை சமாதியில் வருடந்தோறும் குரு பூஜை நடத்தி வந்திருக்கிறார். தமது தந்தைக்கு சமாதி அமைக்க பூமியை தோண்டிய போது சூலமும் யோக தண்டமும் கிடைத்திருக்கிறது. இதுவல்லாமல் திருச்செந்தூர் கடலில் ஒரு நாள் நீராடும் போது வெள்ளை பிள்ளையார் சிலை ஒன்றும் கிடைத்திருக்கிறது. இவை அனைத்தையும் தம் பெற்றோர் சமாதிக்கு அருகில் நிறுவப்பட்ட ஆலயத்தில் வைத்து வழிபட்டு வந்தார் Siddar. அவற்றுக்கு விசேஷ பூஜைகள் நடத்தியிருக்கிறார். அவ்விதமே சித்தருக்கு நடைபெறும் குரு பூஜையின் போது அவற்றுக்கு விசேஷ பூஜை நிகழ்த்தி அன்னதானம் வழங்கி வருகிறார்கள். இங்கனம் வல்ல நாட்டு தெய்வமாக வழிபட்டு வந்த சிதம்பர Siddar அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு மே மாதம் வைகாசி மாதம் பூச நட்சத்திரத்தன்று சமாதி அடைந்திருக்கிறார். இவரது சமாதி திருநெல்வேலியிலிருந்து தூத்துக்குடி செல்லும் வழியில் உள்ள வல்லநாட்டில் அமைந்துள்ளது. மீண்டும் நாளை இன்னொரு சித்தரை கண்டு களிப்போம். நன்றி, வணக்கம்.